यते <tinyardine> கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே வாழ்வு தரும் வார்த்தைகளை நாள்தோறும் கேட்கின்ற நாங்கள் அந்த வார்த்தைகளை எங்களுடைய உள்ளத்திலே இருந்து சிந்திக்க இன்றைய நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் அழைக்கிறார் ஆண்டவருடைய வார்த்தைகள் ஏதோ ஒரு விதத்திலே எங்களை ஆட்கொள்கின்றன வழிநடத்துகின்றன எவனொருவன் ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவிமடுத்து அதை உள்ளத்தில் சிந்தித்து தன்னுடைய வாழ்க்கையிலே செயற்படுத்துகிறானோ அவன் வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி இன்றைய நட்சியிலே ஜேசு பேய் பிடித்தவரை குணப்படுத்துகிறார் ஜேசுவின் வாழ்வு பணி போதனைகள் மற்றும் புதுமைகள் அனைத்தும் மனிதனின் உள்ளத்தில் இறந்த தீய சிந்தனைகள் சிவங்கள் மற்றும் உணர்ச்சிகளிடமிருந்து மனிதனை மீட்டு விடுதலை வாழ்விற்கு புனித வாழ்விற்கு அழைத்துச் செல்வதாக அமைந்துள்ளது விஞ்ஞான உலகிலே உருவாக்கப்படுகிற ஒவ்வொரு பொருட்களும் மனிதனை நேர்முக முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வதற்காகத்தான் அணுவானது ஆக்கத்திற்காக கண்டுபிடிக்கப்பட்டது மாறாக அழிவிற்கன்று ஆனால் தொழில்நுட்பம் முன்னேறிய இன்றைய உலகிலே நான் தான் பெரியவன் நான் யாருக்கு அஞ்ச தேவையில்லை என்ற பெருமிதத்தோடு ஒவ்வொரு நாளும் அணுகுண்டு சோதனை நடத்துகிறார்கள் தீண்டாமை வரதட்சணை பிரின்சிசு கொலை ஏழ்மை சாதி பாகுபாடு போன்ற தீய ஆவிகள் சமூகத்தை பாதித்து மனிதனை அழிவு நிலைக்கு அழைத்து செல்கின்றது சாதி மதம் பணம் பதவி புகழ் போன்ற தன்னல பேயால் இன்றைய திருச்சபையின் பல்வேறுபட்ட குழப்பங்கள் ஏற்படுகிறது இத்தகைய சூழ்நிலையிலே ஜேசு நம்மை பார்த்து கூறுகின்றார் மனிதா நான் இறைமையில் மனிதனாக பிறந்து சிலுவையில் அறையுண்டு உயித்து உன்னை தீய ஆவியின் அழிவு நிலையில் காண்பதற்காகவா இல்லை மனிதனான உன்னை புனிதத்தில் இறைமையில் கொன்றிக்கவா ஜேசுவிற்கு நம்முடைய பதில் என்ன வாழ்வால் பதில் சொல்லியவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம் பரலோக பிதாவே ஜேசுவாண்டவரே தூயாவியானவரே உமை போற்றுகிறோம் உமை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே மக்கு ஆராதனைகள் செய்கிறோம் நீங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம் இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்கச் செய்திடலாம் ஆண்டவரே இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசிர்வதியும் எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரம் அன்றுவரே நாம் சிந்திப்பவை நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்தள்ளலும் மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே அமேன் அமேன் 다 <머래>